பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் என்னும் நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டது. ஆனால் நான்கு நாட்களுக்கு பிறகு இரண்டு நாடுகளும் போர் நிறுத்த முடிவுக்கு வந்தன. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இரண்டு நாடுகளுக்கும் நடுவிலான போரை நிறுத்திட தானே காரணம் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். அமெரிக்காவின் தலையீட்டால் தான் போர் நடைபெறவில்லை என ட்ரம்ப் கூறியதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் ராணுவ மட்டத்திலான பேச்சுவார்த்தையால் தான் போர் முடிவுக்கு வந்தது எனவும் மூன்றாவது நாட்டின் தலையீடு என்னும் பேச்சுக்கே இடமில்லை என்று இந்தியா இதற்கு விளக்கம் அளித்திருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் ஒரு சர்ச்சைக்கு திரி கொளுத்தி போட்டுள்ளார். அண்மையில் அவர் அளித்த பேட்டியில் இந்த போரில் ஐந்து ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன எனவும் நாங்கள் நிறைய போர்களை தீர்த்து வைத்துள்ளோம் எனவும் கூறியுள்ளார். சமீபத்தில் கூட ஈரான் இஸ்ரேல் நடுவிலான போரில் நாங்கள் தலையிட்டு ஈரான் அணு உலைகளை தாக்கி அழித்தோம் எனவும் கூறியுள்ளார். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போர்